ஹாய், நான் உங்கள் afra, இது உங்கள் துல்ஹஜ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபி, நான்வெஜ் ரெசிபி, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் பாயா எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஸோ அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான, ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான். பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாம். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ஸோ இப்போ நான் வந்து ஆட்டுக்கால் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி அதை வெட்டி அதை குக்கரில் நல்லா வேக வச்சு ஒரு பத்து விசில் கிட்ட வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த தண்ணியோட. ஸோ இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது மூணுத்தையும் அரைச்சி நம்ம பவுட்ராக்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் ஃபோனில் வரும். ஸோ இப்போ பாருங்கள், அதே ஜாரில் வந்து வெங்காயமும் தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதை நல்லா பேஸ்ட்டாக இருக்கட்டும். இல்லைன்னா வெங்காயம் தக்காளி வந்து நம்ம சாப்பிட மாட்டோம், தூக்கி குப்பையில் தான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம வேஸ்ட்டாகவும் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இப்போ நம்ம குக்கரை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து தாளிப்புக்கான எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவோம். ஸோ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுடைய ஆப்ஷனல் தான், எண்ணெய் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இல்லைன்னா ஒரு மூணு ஸ்பூன் இல்லை நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த கடலை எண்ணெய் யூஸ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள், ஏன்னா அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ நான் கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஸோ நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வேக வச்ச கால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அதில் வந்து நம்ம இஞ்சியும் சாரி வெங்காயமும் தக்காளியும் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த மிளகு, சீரகம், சோம்பு அதையும் வந்து இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அதாவது சீ ம மல்லித்தூள்னு சொல்லுவாங்க, தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு த உங்களுக்கு எவ்வளோ அளவில் வே வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ஈஸியாகவே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் நான் சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ மேரிட், நியூலி மேரிட் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஆட்டுக்கால் சூப் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு அடுத்த வீடியோஸ் வந்து நான் இடியப்பம் போடுறேன். ஸோ அதை பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த இடியப்பம் வித் பாயா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுடைய குக்கரில் வந்து ஆல்ரெடி எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லேசாக முருகுற மாதிரி வேக விடுங்க, ரொம்ப முருகுற மாதிரி ஜஸ்ட் லைட்டாக வேகட்டும். இது ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்ம ரெடி பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஸோ ஆடு அதாவது காலை வந்து க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஆ க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட் அதை வெட்டி ஒரு பத்து விசில் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸியாயிரும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா முறி நல்லா வேகட்டும். இதோட நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்க்கணும், ஸ்கிப் பண்ணாதீங்க. கருவேப்பிலை சேர்த்தாதான் நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க.
கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். லேசாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஸோ இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி இஞ்சி பூண்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம அந்த மாதிரி ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணி விட்டாலே போதும். ஸோ இது வரைக்கும் என் சேனலை ஆதரவு கொடுத்து வர என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. ஸோ நிறைய பேர் ரொம்ப பாசிட்டிவாக பேசுகிறீங்க. சில பேர் நம்பர்ஸ்லாம் கேட்குறீங்க. ப்ளீஸ் நம்பர்ஸ் மட்டும் கேட்காதீங்க என்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆட்டுக்கால் வந்து இதில் வந்து சேர்த்துக்க வேண்டாம். ஸோ இதில் தே இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் நல்லா அலசி நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கலாம். அந்த நம்ம யூஸ் பண்ண அந்த கடாயில் வந்து காலோடைய கிரேவி ஏதாவது மசாலாலாம் இருக்கும் இந்த மாதிரி. ஸோ இப்போ நீங்கள் சேர்த்து ஊற்றிட்டிங்கன்னா இப்போ எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து குக்கரை மூடி வச்சு இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வச்சிங்கன்னா போதும், நம்மளுடைய ஆட்டுக்கால் பாயா டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா ஆட்டுக்கால் பாயா வேறு லெவலில் வந்திருக்கு. ஸோ இப்போ கூட நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணுமோ தண்ணியும் மசாலா அதாவது கொஞ்சம் உப்பும் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான ஆட்டுக்கால் பாயா.